வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுகிறேன். தம்பி பூர்ணச்சந்திரன் முந்தா நாள் வந்து அறுபடை வீட்டில் வந்து அந்த தீபம் ஏற்றப்படவில்லை என்ற ஒரு காரணத்திற்காக தற்கொலை செய்து கொண்டார். இது மிக வேதனை அளிக்கிறது. ஆனால் அந்த தம்பி இந்த மாதிரி முடிவை ஏன் எடுத்தாருன்னு தெரியல. அப்படி முருகனுக்காண்டி களத்தில் நிற்கிறதா இருந்தால் போராட்டத்தை வலுப்படுத்தி முருகனுக்காண்டி அவர் ஆயுள் முழுதும் களத்தில் நிற்க வேண்டுமே தவிர முருகனின் பேரை சொல்லி தன் உயிரை மாய்த்து கொண்டது கண்டிப்பா அதை முருகனை ஏத்துக்கிற மாட்டார். ஏன்னா நீங்க தனி மனிதன் இல்லை, உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, உங்களை சுத்தி வட்டார உங்க ஃபேமிலி உங்க எல்லாருமே உங்களை நம்பி இருப்பாங்க. நீங்க அவங்கள பூரா திடீர்னு நட்டாத்துல விட்டுட்டு போன மாதிரி இப்படி நீங்க திடீர்னு முருகன் பேரை சொல்லி நீங்க தற்கொலை பண்ணது உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு காலத்துல முந்தி தற்கொலை தலைவருக்காண்டி தற்கொலை தீ குளிச்சாங்க, முந்தி அறியாமையில செஞ்சாங்க. இன்னைக்கு வந்து தகவல் தொடர்பு இன்னைக்கு பெரிய அளவுல பரவி இருக்க காலம். நீங்க என்ன நடக்குதோ எந்த தலைவருமே காலையில பேசுறது சாயங்காலம் பேசுறதுல சாயங்காலம் பேசுற ஈவினிங் அப்படி ஒரு பிறலான விஷயங்களை நம்ம பாக்குறோம். எந்த விஷயத்திலையுமே வந்து ஒரு எப்படி சொல்ற ஒரு நம்பகத்தன்மை இல்லை. அப்படி இருக்க விஷயங்கள்ல நீங்க வந்து ஒரு போராட்டத்தை வலுப்படுத்தும் ஒரு போராட்டத்தின் வழியில் நின்று நீங்க போராடி இருக்க வேண்டுமே தவிர்த்து முருகனின் பேரை சொல்லி தற்கொலை செய்தது இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். மிகுந்த வேதனை அளிக்கிறது, உங்களை பரிதாபமாக இருக்கிறது. இப்படியுமா இந்த காலத்துல நீங்க இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பீங்கன்றது சங்கடத்தை ரொம்ப ஏற்படுத்துது. அதுபோக அரசுக்கு நான் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, அதாவது ஒரு இந்துக்கள் அப்படி எதுவுமே ஒரு மத சம்பந்தப்பட்ட உணர்ச்சிகரமான விஷயங்கள்ல அரசு இதை வந்து அரசே முன்னின்று செஞ்சிருக்கலாம், அனுமதி கொடுத்திருக்கலாம். காவல்துறை வச்சு அதை அனுமதியை மறுத்தது இதுதான் வந்து மத பிரச்சனையை தூண்டுது. ஏன்னா இந்துக்களுக்கு இருக்கிற பொதுவா நான் ஒரு இந்துவா தான் பேசுறேன், நான் எந்த அரசியல் கட்சி சார்புலையும் நான் பேசல. இதை நான் ஒரு இந்துவா என் கருத்தை தெரிவிக்கிறேன். அதாவது ஒரு இந்துக்களுக்கு பெரும்பான்மையான நாடு இந்தியா மட்டும்தான். இந்தியாவுல இந்துக்களின் வழிபாடுக்கு முன்னுரிமை அளிக்கவில்லை என்றால் இந்துக்கள் வேற எந்த நாட்டுல போய் முன்னுரிமை கேட்பாங்க? இது மத நல்லிணக்க நாடு, இங்க இருக்க எல்லாரு கூடயும் மத நல்லிணக்கமாக இருக்கிறோம், மாற்று கருத்தே இல்லை. இப்ப கூட திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் பாட்சால சந்தனக்கூடு விழான்னு இருக்காங்க. அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறோமா, இல்லை அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ண சொல்றோமா? எதுவுமே இல்லை. இது வரைக்கும் வழிபாடுகள் நல்லபடியா போய்கிட்டு இருந்த திருப்பரங்குன்றம் மலையில அன்னைக்கு வந்து அந்த எம்பி பிரியாணி சாப்பிட்டு திருப்பி கிளப்பி விட்டதுதான் பிரச்சனைகளின் உச்சமா இன்னைக்கு மாறி நிக்குது. அன்னைக்கு ஒரு அறுபடை வீட்டுல வந்து அந்த அருவருப்பான செயலை செய்யலைன்னா இந்த அளவுக்கு பிரச்சனையை தூண்டினதே அந்த மதத்தின் அடையாளத்தில் நின்ற அவங்க தான்.
அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு இனி வரும் காலங்களில் என்னைக்கா இருந்தாலும் எந்த அரசாங்கம் வந்தாலும் என்னைக்குமே இந்துக்கள் சார்ந்த இந்துக்களுக்கு வழிபாடுகள் எந்த பிரச்சனையிலும் நடக்க முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஏன்னா இது இந்துக்கள் நாடுன்றதை நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம கண்டிப்பான முறையில எல்லாத்தையும் வரவேற்கிறோம். அதாவது இஸ்லாமிய பண்டிகைகள் விழாக்கள்ல கூப்பிட்டா நம்ம கலந்துக்கிறோம், கிறிஸ்தவர்கள் இதுலையும் கலந்துக்கிறோம். எல்லாத்தையும் இது பண்ணும்போது அவங்களுமே, நான் சொல்றேன், ஒவ்வொரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இந்த மாதிரி நேரத்துல இந்துக்களோட நிக்கணும். நீங்க நின்றீங்கன்னா இந்த பிரச்சனைக்கே கிடையாது. அதாவது சில மதவெறியர்களால தான் இந்த பிரச்சனை பெருசுப்படுத்தப்படுது. அதனால கண்டிப்பான முறையில மற்ற மதத்தினரும் இந்துக்களோடு நிக்கணும். இந்துக்கள் என்னைக்குமே மற்ற மதத்தினரோடு கண்டிப்பா நிற்போம். இனிமேல் இந்த தம்பி போல் எந்த ஒரு மரணமும் நிகழக்கூடாது. சென்சிட்டிவான பிரச்சனையை அரசு கண்டிப்பா கவனமா கையாண்டு இது போன்ற மரணங்கள் நிகழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த இறந்த தம்பிக்கு கண்டிப்பான ஒரு இழப்பீடு அரசாங்கம் வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.